டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ரோகித் சர்மா ஓய்வு பெறுவதாக அறிவித்ததை தொடர்ந்து விராட் கோலியும் BCCIயிடம் தனிப்பட்ட முறையில் ஓய்வை அறிவித்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்திய டெஸ்ட் அணியிலிருந்து இரண்டு அனுபவ வீரர்கள் விலகிய நிலையில் மூன்றாவதாக அனுபவ வீரரான முகமது சமியை டெஸ்ட் அணியில் தேர்வு செய்யாமல் தவிர்க்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த தலைமுறை நோக்கி நகர்ந்து கொண்டுள்ள இந்திய டெஸ்ட் அணியில் வேகப்பந்து வீச்சில் ஜஸ்பிரித் பும்ராவுடன் முகமது சமி இணைந்து பந்து வீசுவார்கள் என ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்தனர். அதற்காக இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் இந்த கூட்டணி விளையாடும் என பலரும் எதிர்பார்த்த நிலையில் தற்போது முகமது சமிக்கு இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு கிடைக்காது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. முகமது சமி தனது காலில் உள்ள பிரச்சினைக்காக 2023 உலகக்கோப்பை முதல் சிகிச்சை எடுத்துக்கொண்டு வந்தார். பின்னர் நீண்ட இடைவெளிக்கு பிறகு 2025 சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்னர் அவர் மீண்டும் பந்து வீச தயாரானார். அத்துடன் 2025 சாம்பியன் டிராபி தொடரிலும் சிறப்பாக பந்து வீசினார். பிறகு IPL தொடரில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் இடம்பெற்ற அவரால் IPL தொடரில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. அவரது பந்து வீச்சு மிகவும் சராசரியாக உள்ளது என்றாலும் IPLஇல் சிறப்பாக செயற்பட்டதை வைத்து எந்த ஒரு வீரரையும் இந்திய டெஸ்ட் அணியில் தேர்வு செய்வதில்லை. எனினும் முகமது சமியால் முழு செயல்திறனையும் வெளிப்படுத்த முடியவில்லை என்பதே தற்போது பிரச்சனையாக இருக்கிறது. அவருக்கு காலில் ஏற்பட்டிருக்கும் காயம் இன்னும் முழுமையாக குணமடையவில்லை என்பதால் அவரால் முன்பு போல பந்து வீச முடியவில்லை. மேலும் 2 ஓவர்கள் வீசினாலே முகமது சமி ஓய்வறைக்கு சென்று ஓய்வெடுக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இது போன்ற சூழ்நிலையில் T20 போட்டியில் வேண்டுமானால் அவர் விளையாடலாம். ஆனால் டெஸ்ட் போட்டி என்று வரும்போது தொடர்ந்து 5 அல்லது 6 ஓவர்கள் பந்து வீச வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எனவே முகமது சமியின் உடல் தகுதியை கருத்தில் கொண்டு இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் அவரை தேர்வு செய்ய போவதில்லை என தேர்வுக்குழு முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது நிச்சயம் இந்திய அணிக்கு பின்னடைவாக அமையும். அத்துடன் முகமது சிராஜ் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் சரியாக விக்கெட் வீழ்த்தவில்லை என்றால் அனைத்து அழுத்தமும் பும்ரா மீது விழும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.